நான் Brother Reuben, ஒரு professional tennis player, tennis coach. Last fifteen இயர்ஸாக கர்த்தருடைய அழைப்பை பெற்று இந்திய தேசம் முழுவதும், ஒன்று கூடுதலாக சொன்னால் பதினான்கு தேசங்கள், Israel, America, Asian countries, African countries என்று ஒரு ப்ரேயர் மிஷினரியாக கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து போயிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் எனக்கு கர்த்தர் என்ன அனுபவமான வார்த்தைகளை என்னுடைய ப்ரேயர் மிஷனில் கொடுத்தாரோ அதை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். Welcome. நான் மீண்டும் சீக்கிரமாய் வருவேன் என்று உரைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தயவின் நேரம் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்ம எல்லாருக்கும் தீர்வை நோக்கி ஒரு பயணம் இருக்கும், சொல்யூஷன். அது எல்லாருக்கும் ரொம்ப விருப்பமான காரியம் தானே. ஆவிக்குரிய ரீதியில் ஒரு கிறிஸ்துவ முறைப்படி we call it as an answer from God, கர்த்தருடைய பதில் என்று நம்ம சொல்லுவோம். தீர்வை நோக்கிய பயணம் தான் மனிதர்களுக்கு ஒரு பொதுவான ஒரு வேட்கை, ஒரு தேடல். அந்த தீர்வு இல்லாத ஒரு வாழ்க்கை என்பது ஒரு சோகமான வாழ்க்கையாகத்தான் பார்க்கப்படும். அப்படி தான் எல்லாரும் உணர்வாங்க. ஆனால் கர்த்தர் இந்த தயவு நேரத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு அருமையான தீர்வை கொடுக்க விரும்புகிறார். அந்த தீர்வு என்பது ஒரு நித்தியமான தீர்வு. அந்த தீர்வு நிச்சயமான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த மகிழ்ச்சி ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் உண்டு பண்ணும். அதுதான் ஒரு மெய்யான தீர்வு. எந்த ஒரு காரியத்திற்கும் ஒரு பதிலோ ஒரு தீர்வோ இருந்தால் அது நிரந்தரமாக இருக்கணும்னு தான் எல்லாரும் நம்புவாங்க. கொஞ்ச காலம் இருந்துட்டு போயிட்டா நல்லா இருக்குமா? அது எவ்வளோ நாள் தாங்கும் கேட்பாங்க. ஒரு பொருள் வாங்கினா இதனுடைய அந்த அதனுடைய த திறன் எவ்வளோ நாள் தாங்கும்? அது ரொம்ப கால அளவு கம்மியாக இருந்தால் அந்த பொருளே வாங்க மாட்டாங்க. அப்படியாக இருக்கும் போது நாம் செய்கிற ஒரு காரியத்திற்கும் ஒரு தீர்வு நல்ல தீர்வாக, ஒரு நிரந்தரமான தீர்வாக இருந்தால் எவ்வளோ அழகாக இருக்கும். அதுதான் நித்தியமான தீர்வு. ஒரு வசனத்தோட இந்த செய்திக்குள்ளே கடந்து போகலாம். மார்க் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார். காலம் நிறைவேறினது. அந்த காலத்திற்கான நேரம் வந்துருச்சு. மனம் திரும்பி விசுவாசிக்க வேண்டிய ஒரு தருணமும் வந்தாச்சு. எப்படி விசுவாசிக்கணும், எதை விசுவாசிக்கணும்? தேவனுடைய ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. The time is fulfilled and the kingdom of God is at hand. கையில் தான்ப்பா வச்சிட்டு இருக்கான் தீர்வை. கையில் வச்சுக்கிட்டே ஒன்றும் செய்ய மாட்டான். தீர்வு கையில் தான் இருக்கும். ஒரு வயசான முதியவர்கள்லாம் பார்த்துருப்பீங்க, கையில் ஏதாவது பொருள் வச்சுருந்தா கூட அந்த பொருள் வச்சுக்கிட்டே வேறு இடத்த தேடுவாங்க. தவறு இல்லை, எனக்கு அப்படி தான் ஆகலாம், எல்லாருக்கும் அப்படி தான் ஆகும்.
ஒரு சிலர் தலை வாரிட்டே இருப்பாங்க, சீப்பை தலையில் வச்சுருப்பாங்க. பெண்கள் அந்த சீப்பை தேடிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஊர்களில் பார்த்துருப்பீங்க. இன்றைய தலைமுறையில் அப்படி இருக்காது. ஆனால் வைத்து கொண்டே ஒரு தீர்வை தேடுவது. அழகாக சொல்கிறார் பாருங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. It's very near, my dear brother, my dear sister. The kingdom of heaven is very near. அது சமீபமாக இருக்கிறது. இதை நீங்கள் எப்படி பொருத்தி பார்க்க போகிறீங்க இரண்டாம் வருகையோட? முதல் வருகையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்துட்டார், ரட்சிப்பின் வாசலை திறந்துட்டார். இரண்டாம் வருகையாகிய ரகசிய வருகையோ இல்லை பகிரங்க வருகையோ இல்லை அந்த ஒரு டேர்ம், பிப்ளிக்கல் டேர்ம் அப்படி நீங்கள் பார்க்கலாம், நிச்சயமே பார்க்கணும், அதுதான் சரி. ஆனால் அதுக்கு முன்பதாக ஒரு கருப்பொருள் அதில் இருக்குது. அதை பார்க்காம அந்த வருகைக்கு நாம் ஆயத்தமாக முடியாதே. மனைவி தன்னை ஆயத்தம் படுத்தினாள் என்ற வார்த்தை இருக்குல்ல, அந்த ஆயத்தமாகணும்ல. அந்த ஆயத்தம் ஆவதற்கு பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்பதை நம் வாழ்க்கையில நம்ம உணரணும். தீர்வை பற்றி தான் நான் பேச ஆரம்பித்தேன். ஒரு வேலை செய்கிறோம், ஒன்றுக்காக ஆசைப்படுகிறோம், காத்திருக்கிறோம், ஜெபிக்கிறோம், பல ஆண்டுகள் ஆயிற்று. ஊழியமோ தொழிலோ வேலையோ படிப்போ குடும்ப வாழ்க்கையோ தனிப்பட்ட வாழ்க்கையோ உலக ரீதியான தேவையோ, or in a spiritual way or physical anything, it can be financial, emotional. நீங்கள் எந்த டேர்ம் வேணால் எடுத்துக்கோங்க, எப்படி வேணா இருந்துட்டு போட்டுமே, பதில் ஒன்று தானே. பதில் வந்தால் தானே அதற்கு ஒரு புன்னகை. அப் ஆக தேவனுடைய ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்பதை நம்ம வாழ்க்கையில் புரிந்துக்கொள்ளணும். ஒரு தேவைக்கான பதில் சமீபமாக இருக்கு, it's near. நான் செய்கிற வேலைக்கு தேவனுடைய பதில் பக்கத்தில் இருக்கு அப்படின்ற ஒரு விசுவாசம் வேணும்ல. அவர் ஊழியத்தை ஆரம்பித்த முதல் வார்த்தை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் ஊழியத்தை ஆரம்பித்த முதல் வார்த்தை, பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கு. ஏன் வருத்தப்பட்டு கலங்கி கொண்டே இருக்கிறீங்க? ஏன் கஷ்டப்படுறீங்க? ஏன் தயங்கிக்க அப்படியே வந்து பயந்து போய் நிற்கிறீங்க? அப்படியே ஃப்ரீஸ் ஆகி ஒன்றுமே செய்ய முடியல அப்படின்ற ஒரு தயக்கம் ஏன் வருது? ஏன் உலகத்தை குறித்த பயம் வருது? கையில் இருக்கிறது கம்மியாக இருக்குது, எப்படி வாழ்வோம் என்ற பயம் எப்படி வரும் ஒரு விசுவாசிக்கு? விசுவாசம் இருந்தால் அந்த பயம் வரலாமா? அதெல்லாம் சொல்கிறது ஈஸி தாங்க. ஆனால் அவங்கவுங்களுக்கு இருக்கிற கஷ்டம்தான், உண்மைதான். I do agree with you my dear brother, my dear sister. கஷ்டங்கள் வரும்பொழுது அதனுடைய வலி என்ன, அதனுடைய பயம்னுடைய அந்த அளவு எப்படி இருக்குன்றது எனக்கும் தெரியும். ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் ஒரு மனிதனாக அதை பார்த்து தான் சொல்கிறார். ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்பது பக்கத்தில் இருக்குது, எனக்கான பதில் பக்கத்தில் இருக்குது. ஒரு நல்ல ஈவு பூரணமான வரம் அவருடைய கரத்திலிருந்து வருகிறது, அது என் பக்கத்தில் இருக்கிறது என்ற உணர்வு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது இல்லையா? அதான் கர்த்தருடைய தயவு.
அந்த பதில்தான் கர்த்தருடைய தயவு. இந்த ராஜ்யம் என் பக்கத்தில் இருக்கிறது என்று அறிந்து நீங்கள் ஒரு வேலையை செய்யணும். செய்கிற வேலையில் ஒரு விசுவாசத்தோடு அந்த வேலையை செய்யணும். படிக்கிற பிள்ளைகள் விசுவாசத்தோடு படிக்கணும். ஊழியக்காரர்கள் விசுவாசத்தோடு ஊழியம் செய்யணும். ஒரு தொழிலோ ஒரு வேலையோ தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையோ எதுவாக இருந்தாலும் விசுவாசத்தின் அடிப்படையில் என் தகப்பனுடைய ராஜ்யம் என் பக்கத்தில் இருக்குது. உலகம் கைவிடலாம், உலகம் வேணான்னு சொல்லலாம், தகுதி இல்லைன்னு சொல்லலாம், நீ இதற்கு ஏற்றவன் அல்ல என்று சொல்லலாம், இல்லை உனக்கு அந்த அந்த விதமான ஒரு அறிவு திறன் இல்லை, எது வேணாலும் இருக்கலாம், நிச்சயமாக இருக்கலாம். அதை நீங்கள் தவறாக பார்க்க வேண்டாம், புலம்ப வேண்டாம், அழ வேண்டாம். நான் செய்கிற வேலைக்கான பதில், நான் எதிர்பார்க்கிற விண்ணப்பத்திற்கான பதில் என் அருகில் இருக்கிறது என்பதை நான் உணர்ந்து கொள்ள எனக்கு உதவி செய்யுங்கன்னு ஜெபம் பண்ணுங்க. ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. அவர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். அவருடைய கிரியைகள் உங்கள் பக்கத்தில் இருக்குது. ஒன்றும் இல்லை, உலகத்தினுடைய பெரிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகள் இல்லை ஒரு அரசியல் தலைவர்கள், ஆளுகிறவர்கள் உங்கள் பக்கத்தில் வந்தால் நீங்கள் ஒரு மனு கொடுக்குறீங்க. அதை கொடுக்கும் பொழுதே என்ன ஒரு நம்பிக்கை, அதை பெற்றுக்கொண்டார், கையெடுத்து வாங்கிட்டாங்கன்னா அது நடந்துடும். மேடையில் ஏறி வாக்கா சொல்லிட்டாங்கன்னா நடந்துடும். நம்ம நம்புகிறோம் இல்லையா? தேவனுடைய ராஜ்யம் எப்படி இருக்கும்னு யோசித்து பாருங்கள். இப்போ உலகத்தில் இருக்கிற அந்த அதிகாரத்திற்கு இந்த ஒரு நல்ல ஒரு ஒரு அத்தாரிட்டி இருந்தா, of course the heavenly government, ஒரு பரலோக ராஜ்யம், அந்த பரலோக ராஜ்யத்திற்கு ஒரு பெரிய அங்கீகாரமும் அதிகாரமும் உண்டு இல்லையா? அந்த ராஜ்யம் உங்களுக்கான எல்லாவற்றையும் செய்து முடிக்கும். My dear brother, my dear sister, I really want to encourage you. Believe it. The kingdom of heaven is near you. நிச்சயமாக அவருடைய ராஜ்யம், அவருடைய தீர்வு உங்கள் பக்கத்தில் இருக்கு. இன்னும் ஒரு அருமையான ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருக்கு பாதைகளை செவ்வைப்படுத்துங்கள் என்று வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம் உண்டாயிற்று என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் சொல்லப்பட்டவன் இவனே என்று வார்த்தை வெளிப்படுகிறது. இதில் நீங்கள் பார்க்க வேண்டிய ஃப்ரேசஸை ரொம்ப அழகாக உங்களுக்கு சொல்கிறேன். அவருக்கு பாதைகளை செவ்வைப்படுத்துங்கள் என்று வனாந்தரத்தில் கூப்பிடுகிற சத்தம், அவருக்கான வழியை செவ்வைப்படுத்துகிற, to prepare the way for the kingdom. மீண்டும் சொல்கிறேன், இது இரண்டாம் வருகையை மாத்திரம் நீங்கள் பார்க்கக்கூடாது. இரண்டாம் வருகையை நோக்கி நீங்கள் எப்படி ஒரு எழுப்புதலுக்காக ஜெபிக்க போகிறீங்க, இரண்டாம் வருகைக்கு கர்த்தரை சந்திக்க எப்படி ஆயத்தமாக போகிறீங்க, பிறரை ஆயத்தப்படுத்த போகிறோம்.
வனாந்தரத்தில் கூப்பிடுகிற ஒரு குரல். அன்னைக்கு யோவான் ஸ்நானகன் சொன்னார் இல்லையா, விரியன் பாம்பின் குட்டிகளே, வரும் கோபத்திற்கு தப்பித்து கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார் என்று. நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு நியாய தீர்ப்புக்கு மக்களை ஆயத்தப்படுத்தணும். ஒரு நீதியான ஒரு தலைமுறையை உருவாக்கணும். அதற்கு நாம் ஒரு நீதியான வாழ்க்கையை வாழணும். தயவு பெற்றவர்களாக நாம் இருக்கணும். It's not just we pray and we wait with a spiritual laziness. ஒரு ஆவிக்குரிய சோம்பேறித்தனத்தோடு வாழ்கிற வாழ்க்கை அல்ல. நாம் இறங்கி செயல்பட வேண்டிய ஒரு நேரம். வனாந்தரம் என்பது எதை குறிக்குது? அங்கே ஒன்றுமே இல்லை. The wilderness, it's directly meaning it's nothing there. அங்கே தண்ணீர் இல்லை, உணவுப் பொருள் இல்லை, எதுவுமே இல்லை, ஒரு நிழல் கூட கிடையாது. அந்த இடத்தில் கர்த்தருடைய வருகையை அறிவிக்கிற ஒரு பொறுப்பு உங்களுக்கும் வேணும், எனக்கும் வேண்டும். அன்று த ஜான் த பேப்டிஸ்ட் அவருக்கு இருந்தது. அது வருகையை மாத்திரம் ஆயத்தப்படுத்துவதல்ல, வருகைக்கு நம்மையும் ஆயத்தப்படுத்துவது. நாமும் ஆயத்தமாகணும். அப்பொழுதுதான் அவருடைய தயவை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு கொடிய சூழ்நிலை, ஒன்றுமே இல்லாத தனிமையான சூழ்நிலை, ஒரு வெறுமையான சூழ்நிலையில் உங்களால் என் தகப்பன் நல்லவர், அவர் எனக்காக யாவையும் செய்து முடித்திருக்கிறார், ஏற்ற வேளையில் அதை கொடுப்பார், in due time the God will provide me அப்படின்னு ஒரு ஒரு விசுவாச அறிக்கை சொல்ல முடியுமா? ஒரு நல்ல புன்னகையாக சொல்ல முடியுமா? நான் அடிக்கடி சொல்வதுண்டு என்னோட ஊழியங்களிலே, the good smile bring out the souls to the kingdom. ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான புன்னகை, ஒரு மன நிறைவான புன்னகை பரலோக ராஜ்யத்திற்காக அநேக ஆத்துமாக்களை கொண்டு வந்து சேர்க்கும். உங்கள் புன்னகை ஒரு எழுப்புதலுக்கான ஒரு சாவி தெரியுமா? ஒன்றுமில்லாத நேரத்தில், இந்த மிட்ஸ்ட் ஆஃப் எம்டினஸ், உங்களால் சிரிக்க முடியுமா என் தகப்பன் இருக்கிறார் என்று? ஒன்றுமில்லாத சூழ்நிலையில் என் தகப்பன் எனக்கு யாவையும் நன்மையாய் செய்து வைத்திருக்கிறார், ஏற்ற வேளையிலே நான் அதை பெற்றுக்கொள்வேன்னு சொல்ல முடியுமா? அப்படி உங்களால் சொல்ல முடிந்தால் அதுதான் ஒரு விசுவாசியினுடைய விசுவாச வாழ்க்கை, நீதியான வாழ்க்கை. அதான் வனாந்தரத்தில் ஒரு கூப்பிடுகிற சத்தம். அந்த சத்தம் நம் வாழ்க்கையிலும் இருக்கணும். ஒரு வழியை ஆயத்தம் பண்ணணும். நாம் பிறருக்கான ஒரு வழியை ஆயத்தம் பண்ணணும். வருகைக்கான ஒரு வழியை நாமும் ஆயத்தப்படுத்தணும். நம் வாழ்க்கையின் மூலமாக ஆயத்தப்படுத்தணும். அதை பார்த்து பிறர் கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளணும். நாம் பெற்ற தயவு நம் மூலமாய் பிறருக்கும் அந்த தயவு பகிர்ந்து கொடுக்கப்படணும். அதான் சரியான ஒரு தயவு. கர்த்தர் அதை தான் வெளிப்படுத்துகிறார். ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. இதுதான் தயவினுடைய வார்த்தை. உங்களுக்கு தயவை கொடுத்திருக்கார். My dear brother, my dear sister, God is giving you the favor because he said that I am near you, my dear daughter, my dear son. உன் பக்கத்தில் தான் இருக்கிறேன். உன்னுடைய எல்லா ஜெப விண்ணப்பங்களுக்கும் பக்கத்தில் இருக்கிறேன்.
உன்னுடைய எல்லா தேவைகளுக்கும் பக்கத்தில் இருக்கிறேன். நீ செய்கிற எல்லா காரியங்களுக்கும் பதிலாக பக்கத்தில் இருக்கிறேன். அதன் மூலமாக என் ம என் நாம மகிமைப்படும். நான் இரட்சகர் என்பதை உலகம் அறிந்து கொள்ளும். I am near you. அது சின்ன ஒரு காரியமாக பெரிய காரியமாக முக்கியம் அல்ல. எல்லாம் every moment the kingdom of heaven is near us. நம் பக்கத்தில் தான் இருக்குது. ஒவ்வொரு பொழுதுமா நம் பக்கத்தில் இருக்கிறது. நாம் அதை விசுவாசிக்க வேண்டும். ஆமென். ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் பதினைந்து பதினாறு வசனங்களை வாசிக்கலாம். குறிப்பாக பதினைந்து மட்டும் வாசிக்க விரும்புகிறேன். அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்கள். ஆமாம், நிச்சயமா we have uh, the rights to call him an Abba and Father. பயப்படுறதுக்கு ஒரு ஆவியை நாம் பெறலை. நான் மீண்டும் சொல்கிறேன். Really want to emphasize once again, my dear brother, my dear sister, fear not. பயப்படாதீங்க. The moment you fear about the worldly situation, the Satan is in uh, upper hand. நீங்கள் பயப்படும் பொழுது பிசாசு தன் கரத்தை உயர்த்துவான். பயப்பட வேண்டாம். நீங்கள் அடிமைத்தனத்தினுடைய ஆவியெல்லாம் பெறலை, அப்பா பிதாவே என்று அழைக்கிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீங்க. உங்களுக்குன்னு ஒரு பெரிய ஒரு ரைட்ஸ் இருக்குது. வில் எழுதி கொடுத்துருக்கிறார், ஒரு ஒரு உயில் எழுதி கொடுத்துருக்கிறார். நீங்கள் அவர் அப்பாவாக, நம் பிள்ளைகளாக நம்ம வந்து அவரை வந்து அந்த தத்தெடுத்திருக்கிறார், மீட்டு கொண்டிருக்கிறார். He has paid a ransom. அவர் ஒரு விலைக்கிரயம் செலுத்தி நம்மளை மீட்டு இருக்கிறார். நம்ம அப்பா இல்லையா அவரு? பயப்படலாமா? பயப்பட வேண்டாம். சூழ்நிலைகளை பார்த்து பயப்படாதீங்க. அப்படியான ஒரு வனாந்தர சூழ்நிலையிலும் நீங்கள் தேவனுக்காக சத்தமிடுகிற, அவர் வார்த்தையை உச்சரிக்கிற தேவ பிள்ளைகளாக, வழியை ஆயத்தம் பண்ணுகிற தேவ ஊழியர்களாக ஒவ்வொருத்தரும் இருக்கணும். ஒரு வெள்ளை சட்டை போட்ட என்ன மாதிரி மனிதர்கள் மட்டும்தான் ஊழியக்காரர்கள் அல்ல. ஒவ்வொரு விசுவாசியும் ஊழியக்காரர்கள் தான். சுவிசேஷம் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அழைப்பு, பாரம். நிச்சயமாக நம் வாழ்க்கையின் மூலமாகத்தான் கர்த்தருடைய எழுப்புதலை வெளிப்படுத்த விரும்புகிறார். பின்மாறி மழை நம் மூலமாக தான் வெளிப்படும். அதுதான் கர்த்தருடைய தயவு. தயவை பெற்றவர்களாக பிறருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய தயவை அறிமுகப்படுத்தலாம். இன்னும் கூடுதலாக ஒரு வார்த்தையை வாசித்தால் உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். கலாத்தியர் நான்காம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. நான்கு ஐந்து ஆறு வசனம் வாசிக்கலாம். நாம் புத்திர சுவீகாரத்தை அடையும்படி, அதாவது அவருடைய பிள்ளையாகும்படி, நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்களை மீ மீட்டு கொள்ளத்தக்கதாக காலம் நிறைவேறின போது, ஓகே, நான் குறித்து கொள்ளுங்க. காலம் நிறைவேறின போது ஸ்திரீனிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய நம்முடைய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். ஆமென். ரொம்ப அருமையான வார்த்தை இல்லையா? நல்லா கவ கவனித்து பாருங்க. ஒரு புத்திர சுவீகாரத்தின் ஆவியை நம்ம பெறணும். அதற்கு காலம் நிறைவேறின போது, அங்கே முதல் வார்த்தை என்ன போட்டு, காலம் நிறைவேறின போது பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று அவர் அறிவித்தார். காலம் நிறைவேறின போது அவர் வந்திருக்கிறார். மீண்டுமா சொல்கிறேன், வனாந்தர வாழ்க்கை தானே, ஒன்றுமே இல்லை, பதிலே கிடைக்கல. எத்தனை வருஷம் பிரதர் ஜெபம் பண்ணுறேன், எத்தனை வருஷம் இதுக்காக காத்துட்ருக்கேன், பதிலே கிடைக்கலையே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நிச்சயமாக அதற்கேற்ற ஒரு காலம் இருக்கிறது. கர்த்தருடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கியிருங்கள். ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்துவார் என்ற வசனம் சொல்லுது. Humble yourself in the mighty hand of righteous hand of the mighty God. In due time he will exalt you. அவர் உங்களை உயர்த்துற காலம் வரும். The due time, ஏற்ற வேளையில். இப்போ காலம் நிறைவேறின போது தான் நமக்கு இந்த காரியத்தை கர்த்தர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இன்றும் கர்த்தருடைய தயவு காலம் நிறைவேறினது. அதுதான் உங்களுக்கான வார்த்தை. நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த அந்த பதிலுக்கான காலம் நிறைவேறினது. My dear brother, my dear sister, நிச்சயமாக உங்களுக்கான பதில் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க இல்லையா? உங்களுக்கு கர்த்தர் பேசிக்கிட்டு இருக்கிறார். நீங்கள் காத்து கொண்டிருந்த அந்த கேள்விக்கான பதில், அந்த முயற்சிக்கான பதில், அந்த விண்ணப்பத்திற்கான பதில் உங்களை வந்து அடையும். காலம் நிறைவேறின போது தான் அவர் மாம்சமாய் வெளிப்பட்டார். அதன் மூலமாக தான் நாம் புத்திரராகும்படியாக அப்பா பிதாவே என்று அழைக்கும்படியான ஒரு உரிமையை கொடுத்து தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். அவர் தான் அனுப்பியிருக்கிறார். ஏற்ற வேலை வரும் வரை காத்திருந்து அந்த வேளையில் தன்னை வெளிப்படுத்தி அந்த நேரத்தில் வெளிப்பட்ட அந்த அபிஷேகம்தான் இன்று உங்களோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. காலம் நிறைவேறினது. பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. அப்பா பிதாவே என்று அழைக்கிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை நீங்கள் பெற்றிருக்கிறீங்க. எதற்கு பயப்படணும்? உங்கள் அப்பாவாக இருக்கிறார். உங்களுக்காக யாவையும் நன்மையாய் செய்து முடிக்கிற ஒரு வல்லமை நிறைந்த தேவனாக இருக்கிறார். It's awesome God, it's a creator God. அவர் எல்லாம் உங்களுக்காக செய்து கொடுப்பார். அவர் உங்களை எல்லாவற்றிலும் மேன்மையாக உங்களை நிறுத்த அவரால் கூடும். அந்த நேரம் வந்திருக்கு, அந்த தயவு வந்திருக்கிறது. பரலோக ராஜ்யம் உங்கள் பக்கத்திலே இருக்கிறது, ரொம்ப சமீபமாக இருக்குது. நீங்கள் செய்கிற எல்லா வேலையிலும் ஒரு உயர்வை கொடுப்பதற்காய் ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. The kingdom is near you to lift you up, to do the miracles, to give you the answer for your prayers.
உங்களுடைய ஜெபத்திற்கான பதிலை கொடுப்பதற்காக ராஜ்யம் பக்கத்தில் இருக்கு. My dear brother, my dear sister, ஏன் பயப்படணும்? ஏன் தயங்கணும்? ஏன் கலங்கி நிற்கணும்? தேவனுடைய ராஜ்யமே உங்கள் பக்கத்தில் இருக்கிறது. வானத்தையும் பூமியும் உருவாக்கின தேவன் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார், அருகிலே இருக்கிறார், உங்கள் பட்சத்திலே இருக்கிறார். உங்களுக்கு எதிர்த்த சூழ்நிலைகள் ஒன்றுமில்லாமல் போகும். விசுவாசத்தோடு நில்லுங்க, ஒரு நல்ல ஒரு புன்னகையோடு நில்லுங்க. வனாந்தர வாழ்க்கையிலும் கர்த்தருடைய சத்தத்தை வெளிப்படுத்துகிற ஒரு விசுவாசியாக நீங்கள் இருங்க. அப்பொழுது உங்கள் வாழ்க்கை ஒரு பெரிய தயவை பெற்ற வாழ்க்கையாக மாறும், நிச்சயமாக மாறும். உங்கள் மூலமாய் பிறர் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. இந்த ஊழியத்தின் மூலமாக நான் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு பெரிய ஒரு நற்செய்தி என்ன தெரியுமா? கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். இந்த ஊழியத்தின் மூலமாக உங்களுக்கு நான் அறிவிக்கிற ஒரு நற்செய்தி என்ன தெரியுமா? கர்த்தருடைய தயவு உங்கள் பக்கத்தில் இருக்கு. நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலும் இருக்கிறது. நீங்கள் வேண்டிக் கொண்ட எல்லா விண்ணப்பங்களுக்கான பதிலாக இருக்கிறது. அவர் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு தன் பிள்ளைகளை கனப்படுத்துகிறதை போல கனப்படுத்த போகிறார். அவர் உங்களுக்காக தன்னை ஜீவ பலியாய் கொடுத்ததனுடைய அந்த விலைக்கிரயத்தினுடைய கிரீடத்தை நமக்கு கொடுக்க போகிறார். அது உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் தயங்கி நின்ன, பயந்து இருந்த, கலங்கி போன அந்த நேரங்கள் எல்லாம் மாறிப்போகும். அதுதான் தேவனுடைய தயவு. நீங்கள் உணருங்க, என் அப்பா என் பக்கத்தில் இருக்கிறார். Is is a king of kings. அவர் ராஜாதி ராஜாவாக இருக்கிறார். அவர் ராஜ்யம் என் பக்கத்தில் இருக்கிறது. நான் ஆயத்தமாவேன், பிறரை ஆயத்தப்படுத்துவேன். பின்பதாக அவர் வரும்பொழுது அவரை சந்திக்க நான் ஆயத்தமாக நிற்பேன். ஒரு நல்ல அலங்கரிக்கப்பட்ட ஒரு மனைவியாக, மணவாட்டியாக நான் இருப்பேன் மணவாளனை சந்திக்க என்ற ஒரு உறுதியான ஒரு பற்றுதலான ஒரு எண்ணத்தோடு நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஒரு சில வினாடிகள், நிமிடங்கள் மாத்திரம் இருக்கிற ஜெபந்தான். இந்த ஜெபத்தோடு உங்கள் ஜெபம் நின்று விடக்கூடாது. உங்கள் ஜெப வாழ்க்கை என்பது உங்கள் வாழ்வாக மாறணும். ஒரு நிகழ்ச்சியில் ஒரு ஊழியரோடு இணைந்து ஜெபிக்கிறதுனால் அற்புதம், சுகம், சமாதானம் கிடைக்காது. உங்கள் நீதியின் நிமித்தம், உங்கள் விசுவாச வேண்டுதலின் நிமித்தம் அந்த அற்புதத்தையும் சுகத்தையும் சமாதானத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. அதற்கு ஒரு கருவியாக இருப்பதை நான் மேன்மையாக பார்க்கிறேன். என் என் வார்த்தையின்படி அல்ல, தேவனுடைய வார்த்தையின்படி ஆகும் என்று விசுவாசிக்கிறேன். ஜெபிக்கலாமா? அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளையிலே உம்மை நோக்கி பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்ப்பா. அப்பா, தயவு என்பது உம்முடைய தயவு எங்களுடைய புரிதலின் மூலமாக, நீர் கொடுத்த வார்த்தையை நாங்கள் புரிந்து கொள்வதன் மூலமாக இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம் ஆண்டவரே. இதோ இந்த வேளையில் அப்பா, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளோட பேசி இருக்கிறீங்கப்பா. ராஜ்யம் எங்கள் அருகிலே இருக்கிறது ஆண்டவரே. நாங்கள் எவைகளுக்கெல்லாம் காத்து ஆண்டவரே அப்பா தவித்து கொண்டிருந்தோமோ, எவைகளெல்லாம் எங்களுக்கு இன்றும் கிடைக்காத ஒரு பொருளாக இருக்கிறதோ, ஒரு பரிசாக இருக்கிறதோ, ஒரு பதிலாக இருக்கிறதோ, அவைகள் அனைத்திற்குமான பதிலாக பரிசாக ஆண்டவரே நீர் அப்பா உங்களுடைய ராஜ்யமாக எங்கள் அருகிலே நீங்கள் இருக்கிறீங்க ஆண்டவரே. That creates everything, Lord. We believe, believe it in Lord Father Master. நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே.
அது எல்லாவற்றையும் ஆண்டவரை உருவாக்கி எங்களுக்கான பதிலாக பரிசாக கொடுக்கும் என்று விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வேளையில் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நம்முடைய பிள்ளைகளை நம்முடைய பாதப்படியில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதமாய், ஒரு சுகமாய், ஒரு சமாதானமாய், ஆவியில ஆத்துமா சரீரத்தில் ஒரு பலனாக நீர் இறங்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆமாப்பா, அவர்கள் காத்து கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே, அநேக காரியங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறாங்க. இதில் ஒரு சமாதானம் கிடைக்காதா, விடுதலை கிடைக்காதா, இதில் ஒரு வெற்றி கிடைக்காதா, இதில் ஒரு உயர்வு கிடைக்காதா, என் குடும்பம் ஏன் இப்படியான ஒரு தவிப்புக்குள்ளாக கடந்து போய் கொண்டிருக்கிறது என்று அநேக சகோதரிகள் ஆண்டவரை வருத்தப்படுறாங்க. அவர்களுடைய கண்ணீருக்கு பதிலாக உம்முடைய ராஜ்யத்தை நீர் ஆண்டவரே அவர்கள் பக்கத்தில் நீர் இருக்கிறீர் என்பதை அவர்கள் உணரும்படியான ஒரு பெரிய தொடுதலை இப்பொழுது நீர் கொடுத்து விட்டதற்காக நன்றி ஆண்டவரே. உயர்வு தேவைப்படுகிறது அப்பா. வாழ்க்கையில் ஆண்டவரே அப்பா தான் செய்கிற வேலையிலும் தொழிலிலும் ஆண்டவரே ஒரு உயர்வு தேவைப்படுகிறது. இவைகளுக்கெல்லாம் மேலாக ஆண்டவரே உன்னதத்திற்காய் அப்பா ஒரு சாட்சியாய் நிற்கிற ஊழியர்களுக்கு, மிஷினரிகளுக்கு ஆண்டவரே அப்பா உம்முடைய தயவு தேவைப்படுகிறது ஆண்டவரே. இப்பொழுது ஒரு திறந்த வாசலை அப்பா உம்முடைய மிஷினரிகளுக்கும் ஊழியர்களுக்கும் நீர் கொடுக்க வேண்டுமாய் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவங்களுக்கு இருந்த அந்த கொஞ்ச பலத்தில் ஆண்டவரே உமக்காய் வைராக்கியமாய் நின்றாங்கப்பா. உம்முடைய பணிக்காக வைராக்கியமாய் அப்பா அர்ப்பணித்து நின்றார்கள் ஆண்டவரே. அவர்களுக்கு ஆண்டவரே உம்முடைய தயவை நீர் கொடுத்து விட்டதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த வேளையிலே அப்பா அவர்கள் செய்கிற எல்லா பணிகளிலும் உம்முடைய வார்த்தை வல்லமையாய் கிரியை செய்து அவர்கள் மூலமாய் உம்முடைய ராஜ்யத்தினுடைய ஆண்டவரே அப்பா ஒரு பெரிய எழுப்புதலின் பணி உருவாக நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. யாரெல்லாம் ஆண்டவரே இந்த வேளையிலே என்னோடு இணைந்து அப்பா தன் வாழ்க்கைக்காகவும் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தன்னுடைய ஆண்டவரே ஆவிக்குரிய வளர்ச்சிக்காகவும் ஆண்டவரே அப்பா உம்மிடத்தில் விண்ணப்பித்து ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள், அவங்க அனைவருக்கும் ஆண்டவரே உம்முடைய ராஜ்யம் ஆண்டவரே அருகில் நின்று அவர்களுக்கான பதிலை நீர் கொடுத்து கொண்டிருப்பதற்காக நன்றி. ஒரு பெரிய மாற்றத்தை அவர்கள் வாழ்விலே நீர் உண்டாக்கி அப்பா அவர்கள் அப்பா இதுவரைக்கும் நினைத்திராத ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை அவர்கள் வாழ்க்கையில் நீர் செய்து விட்டதற்காக நன்றி ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே, காலம் ஆண்டவரே நிறைவேறினதப்பா. நாங்கள் எவைகளுக்கெல்லாம் காத்திருந்தோமோ அதற்கான காலங்கள் நிறைவேறினது ஆண்டவரே. அதற்கான காலம் நிறைவேறினபடினாலே ராஜ்யம் தன்னுடைய கடமையை செய்கிற நேரம் வந்ததப்பா. ராஜ்யம் தன்னுடைய பதில் கொடுக்க வேண்டிய நேரம் வந்தது ஆண்டவரே. ராஜ்யம் தன்னுடைய அற்புதத்தை செய்ய வேண்டிய நேரம் வந்தது ஆண்டவரே. ஆமாப்பா, நாங்கள் எதிர்பாராத ஒரு பதிலை, ஒரு அற்புதத்தை உம்முடைய ராஜ்யம் செய்து முடிக்கும் அப்பா. நாங்கள் கனவிலும் ஆண்டவரை நினைத்திராத ஒரு பெரிய பதிலை அப்பா உம்முடைய ராஜ்யம் கொடுக்கும் ஆண்டவரை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் அதை பெற்றுக்கொள்வார்கள் என்று நான் விசுவாசித்து இப்பொழுது அறிக்கையிட்டு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. குறிப்பாக ஆண்டவரை தான் செய்த வேலையில் அப்பா எவ்வளவு போராட்டங்களை சந்தித்து கொண்டிருக்கிறேன், இதற்கு ஒரு பதில் இல்லையா, இதற்கு ஒரு ஒரு வழி இல்லையா, இதற்கு ஒரு வே அவுட் இல்லையான்னு அப்பா உம்முடைய பிள்ளைகள் ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் அப்பா அவர்களை அப்பா உம்முடைய வார்த்தை தொடுவதற்காக நன்றி, உம்முடைய தயவு தொடுவதற்காக நன்றி ஆண்டவரே. நிச்சயமாக ஆண்டவரை நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்ற வார்த்தையின்படி அப்பா நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அருகிலே நின்று அப்பா அவர்களை கைவிடாத தேவனாக இருந்து அவர்களுக்கு செய்கிற அந்த வேலையிலும் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்து அவர்களுக்கு ஒரு உயர்வை கொடுப்பதற்காக நன்றி. நீர் கொடுத்து விட்டீர் என்று நான் விசுவாசித்து அறிக்கையிடுகிறேன் ஆண்டவரே. நீர் பெரியவர், அதிசயமானவர், ஆலோசனையின் கர்த்தர், வல்லமை நிறைந்த தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் செய்யக்கூடாத ஒரு பெரிய அதிசயம் ஒன்றுமில்லை, உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. நீர் நிச்சயமாக உம்முடைய ராஜ்யத்தில் இருந்து ஆண்டவரை கொடுக்கிற பதிலும் நன்மையான ஈவும் பூரணமான வரமும் அப்பா எங்கள் வாழ்வை பரிபூரணமாய் நிரப்பும். குறிப்பாக ஆண்டவரே, இப்பொழுது ஜெபித்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் அருமையான என் சகோதரனுக்கும் சகோதரிக்கும் ஒரு பெரிய நிறைவாக மாறும். அவர்கள் வாழ்வை தட்டி எழுப்பும், ஒரு சாட்சியாக நிறுத்தும். அவர்கள் அவர்களுக்கு ச ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமாகவும், ஒரு குடும்பத்திற்கும் ஆண்டவரே பிறருக்கும் ஒரு ஆசீர்வாதத்தின் ஒரு வாய்க்காலாக ஆண்டவரே அவர்கள் மாறுவார்கள். They will go and be a, the blessing channel for others, Lord Father. நிச்சயமாய் நீங்கள் அதை செய்வீங்க ஆண்டவரே. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று நான் விசுவாசித்து அறிக்கையிடுகிறேன். நீங்கள் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. நாங்கள் ஜெபித்து முடிப்பதற்கு முன்பதாக எங்கள் ஜெபத்தினுடைய எல்லா விண்ணப்பங்களையும் நீர் ஆண்டவரை நிறைவேற்றி விட்டீர், பதில் கொடுத்து விட்டீர் என்ற விசுவாச அறிக்கையோடு உம்முடைய சமூகத்திற்கு முன்பதாக இருந்து மிகுந்த மகிழ்ச்சியோடு எங்கள் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
நம்புவேன் நம்புவேன் அவர் ஒருவரை, நம்புவேன் நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் நம்புவேன் அவர் ஒருவரை, என் வாழ்நாள் இறுதி வரை.
எதிரிகள் சூழ பாளையம் இறங்கினாலும், அக்கினி அஸ்திரங்கள் எதிராக தெரித்தாலும், தூஷண வார்த்தைகள் வலுவாய் தொனித்தாலும், இறுதி வரை உம்மை நம்புவேன். என் வாழ்நாள் இறுதி வரை, இறுதி வரை உம்மை நம்புவேன்.
இறுதி வரை உம்மை நம்புவேன், என் வாழ்நாள் இறுதி வரை. காகிதம் போல கசக்கி எறிந்தாலும் உண்மையை மறைத்து உயர்வை தடுத்தாலும், குற்றங்கள் சுமத்தி நியாயம் தீர்த்தாலும், இறுதி வரை உம்மை நம்புவே என் வாழ்நாள் இறுதி வரை. இறுதி வரை உம்மை நம்புவேன் என் வாழ்நாள் இறுதி வரை. என் மீட்பரேசு என் பட்சத்தில், எதற்கும் பயமில்லையே. மெகிதோவை தனியாய் எதிர்கொண்டாலும் யுத்தத்தில் ஜெயம் தருவார்.